இந்தியாவின் மிக பிரபலமான இந்து கோவில்களில் ஒன்று பூரி ஜெகந்நாதர் கோவில். இது ஒடிசா மாநிலத்தில் உள்ள பூரி நகரில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தினமும் ஆச்சரியமான சம்பவம் ஒன்று நடைபெற்று வருகிறது. கொடியேற்றும் அற்புதம். கோவிலின் கோபுரத்தின் மீது பறக்கும் கொடியை மாற்றுவதற்காக கோவில் அர்ச்சகர் ஒவ்வொரு நாளும் 215 அடி உயரம் ஏறுகிறார். அதுவும் பாதுகாப்பு கருவிகள் எதுவும் இல்லாமல் ஏறுவதுதான் இதில் ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த மரபு நூற்றாண்டுகளாக தொடர்கிறது. அர்ச்சகர் கொடியை ஒரு நாள் மாற்றத் தவறினாலும் 18 ஆண்டுகள் கோவிலை மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று கூறப்படுகிறது. இதனால் நாள் தவறாமல் கோவில் அர்ச்சகர் தன் உயிரைப் பற்றியும் கவலைப்படாமல் கோவில் மீது ஏறி கொடியை மாற்றுகிறார். பதிதபாவன பானா கொடி. இந்த கொடி பதிதபாவன பானா என அழைக்கப்படுகிறது. இந்த கொடி எந்த பக்கம் காற்றடித்தாலும் வடக்கு நோக்கி பறக்கும் என்று கூறப்படுகிறது. இதனை மக்கள் தெய்வீகச் செயலாக பார்க்கின்றனர். இந்த கொடி மக்களின் பாதுகாப்பையும் நல்வாழ்க்கையையும் குறிக்கும் என நம்பப்படுகிறது.